அது செயற்குழு பொதுக்குழு இல்லை, அது ஒரு ஏதோ ஒரு நாடக மேடை மாதிரி இருக்குது எனக்கு.
எப்படி அதை சொல்லுவீங்க?
நாடகம் தான் நடந்ததாங்க. அங்கே வந்து செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களையும் நான் பார்க்கலையே.
மூத்த உறுப்பினர்கள் எல்லாரும் அங்கே தான் இருந்தாங்க.
யாரை மூத்த உறுப்பினர்கள் சொல்கிறீங்க நீங்கள்? யாரை மூத்த உறுப்பினர்கள் சொல்?
கட்சியினுடைய கௌரவ தலைவர் ஜி கே மணி அங்கே தான் இருக்காரு. வேற யார் வேற யார் வேணும்?
கௌரவ அவர் அவர் ரொம்ப காலமாக இருக்கார். அவர் இருபத்தைந்து ஆண்டு காலமாக பதவியில் இருந்தார். நீ நீ இருந்தது போதும், தலைவர் பதவியில் இருந்தது போதும், ச விடை கொடுத்து அவருக்கு அனுப்பியாச்சு. அவர் இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர் வந்து இப்போ அதுக்கப்புறம் இப்போ சமீபத்தில் அவரை கட்சியை விட்டு நீக்கியாச்சு. வேற யார் அவர் மூத்தவர்களாக நீங்கள் கருதுறீங்க? அவர்
வன்னியர் சங்க தலை தலைவர்கள் இருக்காங்க, அருள்மொழி இருக்காங்க, இவங்கெல்லாம் யாரு?
அண்ணன் அருள்மொழி வந்து நான் மதிக்கத்தக்கவர் தான். ஆனால் அவரே வந்து ஏறக்குறைய ஐயாவை விட்டு பிரிந்து ஐய நடவடிக்கைகள் பிடிக்காமல் ஏறக்குறைய முப்பது ஆண்டுகளாக வேறு அமைப்பிலே இருந்தவர் தான். அதே போல் வேற யாரை சொல்ல வரீங்க? பேர் தீரன் ஏறக்குறைய முப்பத்தைந்து ஆண்டுகள் வந்து வெளியே இருந்தவர் தான்.
தீரன் இருக்காரு.
இப்போ எல்லாரையுமே ஆள் இல்லாத பாவத்துக்கு பக்கத்திலே வைத்து கொண்டிருக்கிறார்கள். மற்ற நேரத்தெல்லாம் அவங்கெல்லாம் பக்கத்தில் வைக்கவே மாட்டாங்க.